Dhanush, Trisha, Andrea, Sanjitha, Anuya, DD போன்றவங்களோட அந்தரங்க படங்களை வெளியிட்ட பாடகி சுசித்ரா அடுத்த ஒரு ரகசியத்தையும் அம்பலமாக்கியிருக்காங்க. ஒரு படத்துக்காக ஆண்ட்ரியாவை ஒப்பந்தம் செஞ்ச இயக்குனர் செல்வராகவன் அவரையே அந்த படத்தின் நாயகியா நடிக்க வைக்க போறதா வாக்கு தந்திருக்காராம். அந்த அடிப்படையில அந்த படத்துக்காக ஆண்ட்ரியாவை வச்சு ஒரு நிர்வாண காட்சியை ஷூட் செஞ்சிருக்காரு. ஆனா வாக்கு கொடுத்தபடி ஆண்ட்ரியாவை அந்த படத்துல நடிக்க வைக்கலையாம். அந்த கதை தான் இப்போ நெஞ்சம் மறப்பதில்லைங்கிற பேர்ல செல்வராகவன் எடுத்துட்டு இருக்காராம். அந்த நிர்வாண வீடியோவை செல்வராகவன் தானே எடிட் செஞ்சா நல்லா இருக்கும்னு சொன்ன ஆண்ட்ரியா வேற யாராவது எடிட் பண்ணாங்கன்னா கேவலமாயிரும்னு எச்சரிச்சிருக்காங்க. தனக்கு நயா பைசா சம்பளம் தராம நிர்வாணமா படம் எடுத்திருக்கிறத சுட்டி காட்டியிருக்கிற ஆண்ட்ரியா அந்த வீடியோவை தாங்கிட்டக்கே திரும்ப ஒப்படைக்கணும்னு கேட்டிருக்காங்களாம். இந்த விவரங்கள் அடங்கிய இமெயில சுசித்ரா நேற்று வெளியிட்டிருக்காங்க. இந்த மெர்ச்சி கிட்டக்க இன்னும் எத்தனை ரகசியங்கள் சிக்கிருக்குதோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.